அஸ்ஸலாமு அலைக்கும். நபித்தோழர் வரலாறு. Bilal ibn Rabah rali. Bilal rali அவர்கள் அபிசீனிய நாட்டைச் சேர்ந்த கருப்பின அடிமை. சில பேரித்தம் பழங்களுக்காக விற்கப்பட்ட அடிமையாக வாழ்ந்தவர். அவர்களின் எஜமான் மக்காவில் பனு ஜோமஹ் வம்சத்தைச் சேர்ந்த உமையா பின் கலஃப் என்பவன். Bilal rali அவர்களின் தந்தையின் பெயர் ரபாஹா, தாயாரின் பெயர் ஹமாமா. இவர்களும் அடிமையாகவே இருந்தனர். அடிமை வாழ்க்கையில் Bilal rali ஒட்டகங்களை மேய்க்கும் பணியை செய்து வந்தார். அன்றைய அரபுலகம் முழுவதும் பல தெய்வ வழிபாடு, புரோகிதத்தனம், மனித வழிபாடு என மூழ்கியிருந்த காலத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஏகத்துவ கொள்கையை எடுத்துரைத்த போது அதை முழு இதயத்துடன் ஏற்றுக்கொண்டவர்களில் Bilal rali அவர்களும் ஒருவர். அந்த காலத்தில் ஏகத்துவத்தை ஏற்றவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலேயே இருந்தனர். அவர்கள் அனைவரும் இணை வைப்பாளர்களின் கொடூர சித்திரவதைகளுக்கு ஆளாக்கப்பட்டனர். கொடூர சித்திரவதை, ஆனால் உறுதியான ஈமான். Bilal rali அவர்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டதை அறிந்த உமையா பின் கலஃப் கடும் கோபமடைந்தான். தன் வம்சத்தாரின் துணையுடன் Bilal rali அவர்களை கடுமையாக சித்திரவதை செய்தான். சுடும் பாலைவன மணலில் ஆடையின்றி அவரை தள்ளி நெஞ்சின் மீது பெரிய பாறாங்கல்லை வைத்து அசைய முடியாதவாறு செய்தான். உடல் சிதறி போகும் அளவுக்கு சித்திரவதை செய்யப்பட்ட பொழுது Bilal rali அவர்கள் ஒரு கணம் கூட தன் ஈமானிலிருந்து பின்னடையவில்லை. அவர்கள் வாயிலிருந்து தொடர்ந்து ஒலித்தது ஒரே வார்த்தை, Ahadun Ahadun, அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒருவனே. இந்த சித்திரவதைகள் Bilal rali அவர்களின் ஈமானை உடைக்கவில்லை, மாறாக அதை மேலும் உறுதிப்படுத்தின. விடுதலை. Bilal rali அவர்களின் துயர நிலையை அறிந்த Abu Bakr rali அவர்கள் அவர்களை விடுதலை செய்ய முடிவு செய்தார்கள். உமையாவிடம் சென்று Bilal rali அவர்களை விலைக்கு கேட்டனர். பத்து தங்க காசுகளுக்கு Bilal rali அவர்களை அவர் அவன் விற்றான். அவன் அகந்தையுடன் ஒரு தங்க காசு கேட்டிருந்தாலும் நான் விற்றிருப்பேன் என்று கூறினான். அதற்கு Abu Bakr rali அவர்கள், நீ ஆயிரம் தங்க காசுகள் கேட்டிருந்தாலும் நான் கொடுத்திருப்பேன் என்று பதிலளித்தார்கள். பின்னர் Bilal rali அவர்களை முழுமையாக விடுதலை செய்தார்கள். முதல் முஅத்தீன். மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்த பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் Bilal rali இருந்த நடைமுறைகள் நபிகளாரை மிகவும் கவர்ந்தன. மதினா பள்ளியில் மக்களை தொழுகைக்கு அழைக்கும் பாங்கு கூறும் பொறுப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Bilal rali அவர்களுக்கே வழங்கினார்கள். ஒரு அபிசீனிய முன்னாள் அடிமைக்காக இத்தனை பெரும் மரியாதையா என்று இணை வைப்பாளர்கள் எரிச்சல் அடைந்தனர். முதல் இமாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முதல் முஅத்தீன் Bilal rali அவர்கள். பத்ர் போர், மக்கா வெற்றி. Bilal rali அவர்கள் பத்ர் போரில் கலந்து கொண்ட சகாபிகளில் ஒருவர். இந்த போரில் தம்மை கொடுமைப்படுத்திய முன்னாள் எஜமானனான உமையா பின் கலஃபை கொன்றார்கள். மக்கா வெற்றியின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் கஅபாவில் நுழைந்த மூவரில் Bilal rali அவர்களும் ஒருவர். சிலைகளை உடைத்து அகற்றிய பின் கஅபாவில் மேல் நின்று முதல் முதலில் பாங்கோசை முழங்கிய முழங்கியவரும் Bilal rali அவர்களே. நபிகளாரின் பிரிவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்த பின் பாங்கு சொல்லும் ஒவ்வொரு முறையும் நபிகளாரின் நினைவு வந்து கண்கள் கண்ணீரால் நிரம்பியது. அதனால் பாங்கு கூற முடியாது என்று சொல்லி சிரியா சென்று ஜிஹாத் செய்ய அனுமதி கேட்டார்கள். Abu Bakr rali அவர்கள் உத்தரவிட்ட போது Bilal rali பணிவுடன் கேட்டார்கள், நீர் என்னை விடுதலை செய்தது அல்லாஹ்வுக்காகவா அல்லது உம் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதற்காகவா? Abu Bakr rali அவர்கள் அவர்களை சிரியா செல்ல அனுமதி வழங்கினார்கள். பின்னர் உமர் அலி அவர்களின் ஆட்சி காலத்தில் சிரியாவில் Bilal rali அவர்கள் பாங்கு கூறிய போது அதை கேட்ட அனைவரும் கண்ணீர் வடித்தனர். இறுதி காலம். Bilal rali அவர்கள் பனு ஜுஹ்ரா வம்சத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணையும் ஹிந்துல் குலானியா என்ற பெண்ணையும் மணம் மணந்திருந்தனர். அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. தம் எழுபதாவது வயதில் சிரியாவில் தலைநகரான டமாஸ்கஸில் அவர்கள் இயற்கை மரணமடைந்தார்கள். சிறப்பு நற்கதி. மிஹ்ராஜ் பயணத்திலிருந்து திரும்பிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Bilal rali அவர்களிடம், சுவனத்தில் உமது காலடி யோசை நான் கேட்டேன், நீர் செய்யும் சிறப்பு அமல் எது என்று கேட்டார்கள். அதற்கு Bilal rali அவர்கள், நான் எப்பொழுது ஒலு செய்தாலும் உடனே இரண்டு ரக்காத் தொழும் வழக்கமுடையவன் என்று பதிலளித்தார்கள்.